நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய விமானப்படை நடத்திய தாக்குதலுடைய வீடியோ இப்போ வெளியாகி அதிர வச்சிருக்கு. இதை பற்றிய தகவலை தெரிஞ்சுக்கலாம். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா முடிவுக்கு வரும் India இலங்கை இடையிலான பிரச்சனை, அலறி அடிச்சுக்கிட்டு India வர்றாரு. இதை பற்றிய தகவலையும் அதே போல கையும் களவுமாக இப்போ பாகிஸ்தானும் China வும் சிக்கியிருக்காங்க. கடும் சிக்கல்ல China இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதை பற்றி நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல் செய்தியாக India இலங்கை சம்பந்தமான செய்தியை பத்தி பார்த்திடலாம். இலங்கை நாட்டுடைய மீன்வளத்துறை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா வந்து நாளை மறுதினம், அதாவது ஜூலை பதினஞ்சாம் தேதி இந்தியாவுக்கு வருகை தர இருக்கிறாரு. அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா உள்ளிட்ட குழுவினர் இந்தியாவுடைய தெலுங்கானா மாநிலத்தில் இருக்கும் ஒரு தனியார் நிறுவனத்துடைய அழைப்பின் பெயர்லேயே இந்தியாவுக்கு வர்றாங்க. பதினஞ்சாம் தேதி இரவு கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு மீண்டும் பத்தொன்பதாம் தேதி நாடு திரும்ப இருக்காங்க. அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுடன் நெக்டா நிறுவனத்துடைய இலங்கை வடக்கு மாகாண இணைப்பாளர் நிருபராஜ், நாரா நிறுவன பணிப்பாளர் உள்ளிட்டவர்களும் பயணிக்க இருக்காங்க. இந்த வருகையின் போது இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பேச்சுக்களை மீண்டும் முன்னெடுத்து இந்திய கடல் தொழிலாளர்கள் விவகாரத்தை தீர்ப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வாய்ப்புள்ளதாக தெரியுது. தமிழ்நாட்டு மீனவர்கள் கடந்த சில மாதங்களாக இலங்கை கடற்படையினரால் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக சிறைப்பிடிக்கப்படுறாங்க. அதனால இந்த பிரச்சனைக்கு, அதாவது தமிழக மீனவர்களுடைய பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த பயணம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு முன்னதாக இலங்கையில செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா என்ன சொல்லியிருக்கிறார்னா, இந்திய மீனவர் பிரச்சனை குறித்து ஆலோசனை செய்வதற்காக டெல்லிக்கு வருமாறு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் எங்களுக்கு அழைப்பு விடுத்திருப்பதாகவும், இதனால தடைப்பட்டிருக்கும் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பேச்சுக்களை மீண்டும் முன்னெடுத்து இந்திய கடல் தொழிலாளர்கள் விவகாரத்தை தீர்ப்பதற்கு அமைச்சர்கள் மூலம் இணக்கம் ஏற்படும் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருந்தார் அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில கடந்த ஜூன் மாதம் ராமேஸ்வரம் அருகே தனுஷ்கோடியிலிருந்து நாலு நாட்டு படகுகள்ல மீன்பிடிக்க சென்ற இருபத்தஞ்சு மீனவர்கள் இலங்கை கடற்படையால எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டாங்க. இதனையடுத்து புதுக்கோட்டையைச் சேர்ந்த பதிமூணு மீனவர்கள் இலங்கை கடற்படையால கைது செய்யப்பட்டாங்க. அதே போல இலங்கை கடற்படையினர் கைது செஞ்சிருக்கும் தமிழ்நாட்டை சேர்ந்த மீனவர்களையும் அவர்களுடைய மீன்பிடி படகுகளையும் விடுவிக்க கோரி நடவடிக்கை எடுக்குமாறும் வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்களுக்கு பலரும் வலியுறுத்தி கடிதம் ஒன்றை எழுதியிருந்தாங்க. அதனால இந்த நேரத்தில் இலங்கை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சருடைய சந்திப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அழைப்பின் பேரில் நடைபெறும் இந்த சந்திப்பின் மூலம் நீண்ட ஆண்டுகளாக நிலவி வரும் இந்திய இலங்கை மீனவர்கள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்புகள் கிளம்பியிருக்கு. கண்டிப்பாக India வரும் இலங்கையுடைய அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாடம் புகட்ட வேண்டும் India. இந்த வாய்ப்பை தவறவிடக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்தாக இருக்கு. ஏற்கனவே இலங்கை சென்ற இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் பலவாறும் மீனவர்கள் பிரச்சனை குறித்தும் கச்சத்தீவு பிரச்சனை குறித்தும் பேசிட்டு வந்திருக்கிறாரு. அதனால இம்முறை வந்து இந்தியாவுக்கு வர்றாரு இலங்கையுடைய மீன்வளத்துறை அமைச்சர். இவருடைய வருகையின் போது இந்தியாவில் வச்சு India வந்து இலங்கைக்கு பாடம் புகட்ட வேண்டும். இதுக்கு மேலேயும் இந்திய மீனவர்கள் மேல ஏதாவது அசம்பாவிதம் நடக்கும் விதமாக இலங்கை கடற்படையினர் ஏதாவது செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை நடத்துவோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை கொடுத்து அனுப்பணும். இனிமேலும் நம்முடைய மீனவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படக்கூடாது.
அவங்க வந்து எங்களுடைய எல்லை பகுதியில தான், அதாவது இந்தியாவுக்கு உட்பட்ட எல்லை பகுதியில தான் மீன் பிடிக்கிறாங்க. அதை தாண்டி நீங்க வந்து தேவையில்லாத ஏதாவது ஆட்டத்தை கிளப்பி விட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக பின்விளைவுகள் பெரிய அளவில் இருக்கும் அப்படிங்கிறத நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இலங்கையுடைய அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜை கொடுத்து அவங்களுக்கு ஒரு பாடத்தை புகட்டணும். ஏற்கனவே டக்ளஸ் தேவானந்தா ரொம்ப ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறாரு. அதனால அவருடைய ஆட்டத்தை இந்த முறை India அடக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இதை தொடர்ந்து இந்திய விமானப்படையுடைய தாக்குதலை பத்தி தெரிஞ்சுக்கலாம். கார்கில் போர்ல டைகர் மலையில பாகிஸ்தான் ராணுவ முகாம் மீது இந்திய விமானப்படையின் மிராஜ் டூ தௌசண்ட் ரக போர் விமானம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி இரவு நேரத்துல லேசர் குண்டு தாக்குதல் நடத்திய முதல் வீடியோ தற்போது வெளியிடப்பட்டிருக்கு. காஷ்மீருடைய லடாக் பகுதியில் அமைஞ்சிருக்கு கார்கில். இங்க இருக்கும் டைகர் மலையின் உச்சியில பாகிஸ்தான் ராணுவம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ரகசியமாக சென்று முகாம் அமைச்சாங்க. பாறை மூலம் பாதுகாப்பு அரண் அமைச்சு அங்கிருந்து தாழ்வான பகுதியில் இருக்கும் இந்திய படைகள் மீது பாகிஸ்தான் ராணுவத்தினர் தாக்குதல் நடத்தினாங்க. டைகர் மலை உச்சியை கைப்பற்றிய பாகிஸ்தான் ராணுவத்தினர் மீது தாழ்வான பகுதியிலிருந்து தரைப்படை தாக்குதல் நடத்தினால் உயிரிழப்பு அதிகம் ஏற்படும். இதனால விமானப்படையுடைய போர் விமானத்தை பயன்படுத்தி தாக்குதல் நடத்த முடிவு செஞ்சாங்க இந்திய ராணுவம். அதன்படிதான் மிராஜ் டூ தௌசண்ட் ரக விமானத்திலிருந்து பாகிஸ்தான் ராணுவ முகாம் மீது லேசர் குண்டு வீச முடிவு செய்யப்பட்டது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை இரண்டு மணி அளவுல இந்திய விமானப்படையுடைய மிராஜ் ரக போர் விமானம் இந்த துல்லிய தாக்குதலை நடத்துச்சு. அதுக்கப்புறமா ஜூன் முப்பதாம் தேதியும் மிராஜ் விமானங்கள் முந்தோ தாலோ மாஸ்கோஸ் பள்ளத்தாக்கு பகுதியில இரவு நேர தாக்குதல் நடத்தி பாகிஸ்தானுடைய ராணுவ முகாம்களை அழிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் இந்திய ராணுவத்துடைய தரைப்படை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஜூலை மூணாம் தேதி முன்னேறி சென்று டைகர் மலையை கைப்பற்றினாங்க. இந்த லேசர் குண்டு தாக்குதலின் வீடியோ காட்சி தற்போது முதல் முறையாக வெளியிடப்பட்டிருக்கு. இந்த தாக்குதலை விமானப்படையுடைய அப்போதைய பைலட்டுகள் விங் கமாண்டரான ரகுநாத் நம்பியார், ஸ்குவாடன் லீடர் பட்நாயக் ஆகியோர் நடத்துனாங்க. அதுக்கப்புறமா இவங்க விமானப்படையுடைய கிழக்கு மற்றும் மேற்கு கட்டுப்பாட்டு மைய தலைமை அதிகாரிகளாக ஏர் மார்ஷல் அந்தஸ்துல வந்து பணியாற்றி ஓய்வு பெற்றாங்க. இந்த தாக்குதல் குறித்து ஏர் மார்ஷல் பட்நாயக் அவர்கள் அளித்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்கிறார்னா, கார்கில் பகுதியில் இருக்கும் டைகர் மலை உச்சியில முகாமிட்டுள்ள பாகிஸ்தான் ராணுவ முகாமை அழித்ததுனால தான் அங்கு தரைப்படை எளிதாக முன்னேற முடியும் அப்படிங்கிறத உணர்ந்தோம். அதனால கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி தாக்குதல் நடத்துறதுக்கு நாங்கள் முயற்சி செஞ்சோம். ஆனால் வானிலை சாதகமாக இல்லை. அதனால மறுநாள் அதிகாலையில இரண்டு மணிக்கு டைகர் மலையில வெற்றிகரமாக இந்த தாக்குதலை துல்லியமாக நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் கூட மிராஜ் டூ தௌசண்ட் விமானத்தில் பயணித்த pilot air marshal Raghunath Nambiar அவர்கள் என்ன சொல்றாருன்னா, டைகர் மலையில இருக்கும் பாகிஸ்தான் ராணுவ முகாமிலிருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர் உயரத்திலிருந்து லேசர் குண்டு வீசும் நடவடிக்கையை தொடங்கினேன். லைட்னிங் பாட் மூலம் இலக்கு தூரத்தை கணக்கிட்டோம். பாகிஸ்தான் ராணுவ முகாமை நெருங்கியதும் லேசர் குண்டு வீசும் பட்டனை அழுத்தினேன். அதன்படி விமானத்திலிருந்து அறுநூறு கிலோ லேசர் குண்டு வந்து வெளியேறிச்சு. அந்த கடைசி முப்பது வினாடிகள் மிகவும் பதட்டமாக இருந்துச்சு. இலக்கு துல்லியமாக தாக்கப்பட்ட குண்டு சத்தம் கேட்டபோது மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து அந்த வெற்றியை விமானப்படையினருக்கு ரேடியோ அழைப்பு மூலம் தெரிவித்து மகிழ்ந்தோம் அப்படின்னு சொன்னாரு.
மிராஜ் டூ தௌசண்ட் ரக போர் விமானத்தில் பயன்படுத்தப்பட்ட லேசர் குண்டுகள் மற்றும் கருவிகள் இஸ்ரேல் தயாரிப்பு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ வெளியாகி இந்தியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ இப்போ வெளியானது உடனேயே பாகிஸ்தான் அப்படியே அரண்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்பவே வந்து India சாதுரியமாக செயல்பட்டு பாகிஸ்தான் அடிச்சு துவம்சம் பண்ணாங்க. அப்ப கொடுத்த அடி இன்னைக்கு வரைக்கும் பாகிஸ்தானுக்கு வந்து கேட்கும் அப்படிங்கறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. அதனாலதான் பாகிஸ்தான் வந்து அப்படியே அடக்கி வாசிக்கிறாங்க. சின்ன சின்ன தாக்குதலை தொடுத்தாலும் India மேல பெரிய ஒரு போருக்கோ அல்லது பெரிய ஒரு தாக்குதலை முன்னெடுக்காது பாகிஸ்தான் அப்படிங்கறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. அதே போல தான் தான் வந்து உலகத்துல மிகப்பெரிய வல்லரசு, எங்க கிட்ட தான் படை வலிமை அதிகமா இருக்கு அப்படின்னு ஆட்டம் போட்டு கொண்டிருந்த China வுக்கும் பல்ல பிடுங்கி விட்டாங்க India அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. China வும் India கிட்ட மோதி அடி வாங்கி போய் இப்போ செத்த பாம்பு போல தான் உலகம் முழுவதும் சுத்திட்டு வருது. ஆனா India கிட்ட வச்சுக்கிட்டா என்ன நடக்கும் அப்படிங்கிறது China வுக்கும் தெரியும், பாகிஸ்தானுக்கும் தெரியும். அந்த அளவுக்கு இந்திய ராணுவம் வந்து வலிமையாக இருக்காங்க. அதுக்கு நம்முடைய மத்திய அரசு வந்து திரு Modi அவர்களுடைய இந்த அரசு வந்து நம்முடைய இராணுவத்துக்கு தனியாக ஸ்பெஷலாக அவங்களுக்கு தேவையான இராணுவ தளவாடங்களையும் உபகரணங்களையும் வழங்கி அவங்களுக்கு சிறப்பான பயிற்சியை கொடுத்து ஒரு மிகப்பெரிய அளவுல உலகுக்கு நம்முடைய இராணுவத்துடைய வலிமையை வந்து காட்டிட்டு வர்றாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த இராணுவத்துடைய திறமை இன்னும் மேலோங்கி போக வேண்டும் அப்படின்னு நம்ம வாழ்த்தி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம். இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, China விலிருந்து பாகிஸ்தானுக்கு கப்பல் அனுப்பப்பட்ட இரண்டு டன் அபாயகரமான ரசாயன பொருளை சென்னை சுங்க அதிகாரிகள் பறிமுதல் செஞ்சிருக்காங்க. China வில் இருக்கும் ஷாங்காய் துறைமுகத்திலிருந்து ஏப்ரல் பதினெட்டுல சரக்கு கப்பல் ஒன்று பாகிஸ்தானுடைய கராச்சி துறைமுகத்துக்கு போச்சு. அந்த கப்பல் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கும் காட்டுப்பள்ளி துறைமுகத்துக்கு மே எட்டுல வந்திருக்கு. வெளிநாட்டிலிருந்து வரும் கப்பல்கள் இந்திய கடல் எல்லைக்குள் வரும்போது அதில் இருக்கும் பொருட்கள் குறித்து சுங்கத்துறைக்கு தகவல் தெரிவிக்கணும். ஆனால் China விலிருந்து வந்த கப்பல் எந்த தகவலும் தெரிவிக்காம துறைமுகத்துக்கு வந்துச்சு. இது குறித்து கப்பல் நிர்வாகமும் முறையான விளக்கம் தராததுனால சுங்க அதிகாரிகளுக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. இதனையடுத்து கப்பல்ல போய் அதிகாரிகள் சோதனை நடத்தியிருக்காங்க. சோதனையில நூத்தி மூணு பேரல்கள்ல ரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபது கிலோ அபாயகரமான ரசாயனங்கள் இருப்பது தெரிய வந்திருக்கு. இது வந்து கண்ணீர் புகை குண்டுகள் தயாரிப்பதில் முக்கிய மூலப்பொருளாக பயன்படுத்தப்படுவதாக அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதை பறிமுதல் செய்த சுங்க அதிகாரிகள் இந்திய கடல் வழியாக கொண்டு செல்லப்படுவதற்கான காரணம் பயங்கரவாத பின்னணி இருக்கா அப்படிங்கிற கோணத்துல விசாரணையை நடத்திட்டு வர்றாங்க. அதனால இப்ப கையும் களவுமாக China வும் பாகிஸ்தானும் பிடிபட்டு இருக்காங்க. அதே போல் பல நண்பர்கள் என்ன சொல்றாங்கன்னா, Modi அவர்களுடைய ஆட்சியின் கீழே தான் இப்படி சோதனை நடத்தி மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதத்தை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இதுவே காங்கிரஸ் ஆட்சியாக இருந்திருந்தா இந்நேரம் China வுடைய தூதுவர் மிரட்டி இருப்பாரு. இப்போ வாய் பேச முடியாம, அதாவது காரணத்தை சொல்ல முடியாம அப்படியே கூனி குறுகி போய் நிக்கிறாங்க. காங்கிரஸ் ஆட்சியில கண்டிப்பாக சீனா இந்நேரம் டேய் விடுறா எங்க வண்டியை அப்படின்னு சொல்லியிருந்தா இன்னொரு ஓடி போய் எந்த ஒரு சோதனையும் நடத்தாம விட்டுருப்பாங்க. இந்நேரம் அந்த சரக்கு கப்பல் வந்து பாகிஸ்தானவே போய் சென்றடைஞ்சிருக்கும். ஆனா பிரதமர் Modi அவர்களுடைய ஆட்சியின் கீழே ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செம்மையா சம்மட்டி அடி கொடுத்துட்டு வர்றாங்க. அது சீனான்னு இல்லை, பாகிஸ்தான்னு இல்லை, யாரும் இந்தியாவுக்கு எதிராக India வழியாக ஏதாவது அசம்பாவிதம் செய்யும்னு நினைச்சாங்கன்னா தகுந்த பாடத்தை புகட்டிட்டு வர்றாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு தான் நாம சொல்லணும். இதை தொடர்ந்து இலங்கைக்கு வந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் இணக்கம் காமிச்சிருக்காங்க.
அதாவது இலங்கைக்கு வந்து கால்நடைகளை வழங்க இந்தியாவும் பாகிஸ்தானும் ராஜதந்திர மட்டத்தில் இணக்கம் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. அதோடு இலங்கையில பசும்பால் உற்பத்தியை மேம்படுத்தும் வகையில அதிக அளவிலான பாலை பெறக்கூடிய பசுக்கள் இல்லாதது இலங்கையில பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக விவசாய அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதனால இலங்கையுடைய பசும்பால் உற்பத்தி தொழிலை மேம்படுத்துவதற்காக பசுக்களை வழங்குவதற்கு இந்த இரண்டு நாடுகளும் இணக்கம் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இலங்கையுடைய காலநிலைக்கு ஏற்ற பசுக்கள் மற்றும் எருமைகள் இந்தியாவிலேயும் பாகிஸ்தான்லையும் மட்டும்தான் காணப்படுவதாக சொல்லப்படுது. இதன் அடிப்படையில தான் இந்திய அரசு ஷாகிவால் என்ற வகை பசு மாடுகளையும் மற்றும் பாகிஸ்தான் வந்து முரா அப்படிங்கிற வகை எருமை மாடுகளையும் இலங்கைக்கு வழங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்க. மேலும் சில ஆண்டுகளுக்கு முன்பு நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியாவிலிருந்து பசுக்கள் இறக்குமதி செய்யப்பட்டாலும் அந்த திட்டங்கள் தோல்வியடைஞ்சிருக்கு அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.